பழைய போராளிகள், புதிய பரம்பரை. என் தமிழ்நாட்டின் இருதயமே, என் தமிழ் மக்களின் மண்டியிடாத மனதுக்குப் போற்றுகள். ஒரு காலத்தில் கைத்தறியில் நெசித்தார்கள். ஊர் பஞ்சாயத்தில் உரிமை கேட்டு நின்றார்கள். மொழிக்காக, நிலத்திற்காக, வேலைவாய்ப்புக்காக போராடியவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள்தான் நம் பழைய போராளிகள். அவர்கள் தன்னலமின்றி செய்த அந்த போராட்டங்களால்தான் இன்று நாம் படிக்கிறோம், வேலை தேடுகிறோம், எங்கள் உரிமையை பேசுகிறோம். ஆனா கேள்வி இது: அந்த போராட்டத்தின் பயன் நாம் அனுபவிக்கிறோமா? அந்த பழைய போராளிகளின் கனவுகள் நிறைவேறினதா? இல்லை. இன்னும் நம் மக்கள் தண்ணீருக்கு காத்திருக்கிறார்கள். இன்னும் நம் பெண்கள் இரவெல்லாம் பயந்து நடக்கிறார்கள். இன்னும் கல்வி பணமாகும், வேலைவாய்ப்பு சந்தையாக மாறுகிறது. அதனால்தான் இப்போ அந்த பழைய போராளிகள் ஒரு புதிய பரம்பரையை உருவாக்க வேண்டும். பழைய தலைமுறைகள் துவக்கிய போராட்டத்தை இப்போது நாம் முடிக்க வேண்டிய தருணம் இது. பழையவர்கள் போராடியதை இளம் தலைமுறை புரட்சியாக்கட்டும். தாத்தா இழந்த உரிமையை பேரன் பெற்றுத் தரட்டும். அம்மாவின் கனவுகளை மகள் முழுமையாக்கட்டும். இந்த தேர்தல் ஒரு தலைமுறை மோதல் அல்ல. இது ஒரு தலைமுறை சேர்க்கை. மூத்த தலைமுறை அனுபவத்துடன், இளம் தலைமுறை வீரத்துடன். நம்ம தமிழ்நாட்டை மாற்றக்கூடிய வலிமை இதில்தான் இருக்கிறது. பழையவர்கள் போய்ப்போனவர்கள் அல்ல. அவர்கள் நம் பாதை. இளைஞர்கள் புதிதாக பிறந்தவர்கள் அல்ல. அவர்கள் நம் தொடர்ச்சி. பெரியவர்கள் சொல்லட்டும், நாம் நம்புகிறோம், இப்போ நம்ம பிள்ளைகள் சரியான முடிவெடுப்பார்கள். இளைஞர்கள் சொல்லட்டும், நாங்க பார்க்கும் தமிழ்நாடு, தாத்தா பார்த்த கனவுக்கு நிஜமா நடக்கட்டும். இது பழைய போராளிகளுக்கும் புதிய பரம்பரைக்கும் இடையே ஒரு பாசப்பிணைப்பு. இது ஒரு சினிமா ஸ்டாருக்கும் ஒரு பணக்கார அரசியல்வாதிக்கும் வாக்கு கொடுப்பதற்கான நேரம் இல்லை. இது ஒரு உண்மையான தலைமுறை புரட்சி செய்ய வேண்டிய நேரம். வாழ்த்துக்கள் என் தமிழ் மக்களே. வாருங்கள், வாக்களியுங்கள். வரலாற்றை இணைத்து வைக்கலாம். பழைய போராளிகள், புதிய பரம்பரை. இதுதான் நம்ம வாக்குப் புரட்சி.
வாரிக்குழி.